ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு மே 15 சிறகடிக்க ஆசை சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து முத்து மீனா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வெளியில இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. முத்து வந்து நான் ஷெட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கார் எடுக்கிறதுனாச்சும் வழி இருக்கான்னு பார்ப்போம், இவங்களை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாதுல்ல சொல்லி அங்கிருந்து கிளம்புறாரு. இங்க விஜயா வந்து மனோஜுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு கேக்குறாங்க, நீ இப்படி லேட்டா லேட்டா போறியே, அங்க கடையை யார் பாத்துக்குவா வச்சுக்குவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா நான் இல்லாதப்போ ரோஹிணி அப்படின்னோடனே, என்னடா அப்பா அவ கடைக்கு வராளானோடனே, இல்லம்மா இனிமே வந்தா நான் அனுப்பி வச்சிடுறேன், நீங்க வேணாம் சொல்லிட்டீங்களா இனிமே அனுப்பி வச்சிடறேன்னொடனே, அப்பா அவ வர்றா அப்படிதானே, ஏ ரோஹிணி வெளியில வாடி அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளவு தைரியம் தான் நீ கடைக்கு உன்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, நீ என்னமோ வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னனாலதான் உன்னை வேலைக்கே விட்டுட்டு இருக்கிறேன், நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேல எதனாச்சும் பேசுனா அரைஞ்சிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி, என் பையன் கடைக்கு நீ போகவே கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயா திட்டிகிட்டே இருக்கிறாங்க. இங்க மனோஜ் படுகு உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. இப்ப விஜயா ரூம்குள்ள போனோடனே ரோஹிணி வந்து, உங்க அம்மா என்ன அப்படி சத்தம் போடுறாங்க, எனக்காண்டி ஒரு வார்த்தை வந்து பேசுறியா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள பர்சனலா எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொல்ற, நம்ம ரெண்டு பேரும் சேரவே வேண்டாம் நீ நினைக்கிறியா அப்படின்னோடனே, இல்ல அம்மா கேட்கும் போது வாய் தவறி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. ரோஹிணி வந்து, இவனை இப்படின்னா இது பண்ணா சரியா வராது, இவனை வேற விதத்துலதான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க என்ன ஆகுது அப்படின்னா, சீதா வந்து இவங்க அருணோட வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கூட. இங்க ஷெட்டுக்கு போன இடத்துல முத்து கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், உன் லைசன்ஸ் எப்படிடா அவன் வாங்கலாம், நீ எப்படி கார் ஓட்டுவ இருன்னு சொல்லிட்டு போய் பாட்டில்லாம் எடுத்துட்டு வந்துட்டு முத்துக்கு ஊத்தி கொடுத்து இவங்க எல்லாம் நல்லா குடிக்கிறாங்க. முத்துவை இழுத்துட்டு போறாங்க. அங்க போய் என்ன ஆகுதுன்னா, அருண் கிட்ட போய் பிரச்சனை பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிரச்சனை பண்றாங்க. முத்து சும்மாதான் இருக்கிறாரு. முத்து சொல்றாரு, வேணாடா வேணாடா வாங்கடா வாங்கடான்னு சொல்லிட்டு செல்வமும் முத்துவும் கேட்க சொல்றாங்க. கூட இருக்கிற ரெண்டு பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப சீதாவும் அவங்க அம்மா கோயிலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் நடக்குது. அருண் வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டே இருக்கிறாரு. இப்ப முத்து போய், இங்க பாரு, நான் வந்து என் பாட்டுக்கு தான் இருந்தேன், நீ குழந்தைங்களை இடிக்க கூடாதுன்னா உன் பைக்ல வந்து தெரியாம இடிச்சிட்டேன், கார் பிரேக் பிடிக்கல, ஆனா நீ வேணும்னு என்ன பழி வாங்குற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அருண் எதையுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. அப்புறமா ரெண்டு பேருமா கேட்டை பூட்டுறதுக்காக அருண் இது பண்ணும்போது முத்து இந்த பக்கம் இருந்து கேட்டை அப்படியே இது பண்ணிட்டு அவரோட முகத்தை காட்டுறாரு. அருண் அதை வந்து அப்படியே வீடியோ எடுத்துட்டே இருக்கிறாரு. தூரமா நின்று சத்யாவும் அவன் ஃப்ரெண்டும், என்ன இந்த மாதிரி டிராஃபிக் போலீஸ் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட வந்து சத்யாவோட ஃப்ரெண்டு சொல்றாரு. சத்யா பார்த்துட்டே இருக்கிறாரு. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணிட்டாங்க. நாளைக்கு என்ன அப்படின்னா, முத்து வீட்டுல வந்து வீடு கூட்டிட்டு இருக்கிறாரு. மீனா ஓடி வந்து என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னோடனே, நீ இதை தானே ஆசைப்பட்ட அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்றாங்க. எங்க ரூமும் கொஞ்சம் குப்பையா இருக்கிற மாதிரி இருக்கணும்னே மீனா வந்து அந்த வாரியில பிடுங்கி தூக்கி எறிகிறாங்க. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. Thank you.